சுக்கிர மகாதிசை ஒரு ஆவரேஜா ஒரு பத்து வருஷம்னு வச்சுக்கிருவோம். இங்கிட்டு வேணா இங்கிட்டு வேணா இருபது வருஷ திசையில ஒரு பத்து ஆண்டுகள் இவர்களுக்கு சுக்கிர திசை நடக்குதுன்னா, அடுத்து பதினாறு வயது வரை சூரிய மகாதிசை ஆறு வருஷம், அதுக்கப்புறம் சந்திர மகாதிசை ஒரு பத்து வருஷம் இருபத்தி ஆறு வயசு வரை, அதுக்கப்புறம் ஒரு ஏழு வருஷம் செவ்வாய் மகாதிசை ஒரு முப்பத்தி மூணு வயசு வரை, அதுக்கப்புறம் ராகு பகவானுடைய திசை ஒரு பதினெட்டு வருஷம், அதுக்கப்புறம் குரு பகவானுடைய திசை ஒரு பதினாறு வருஷம், அதுக்கப்புறம் சனி மகாதிசை பத்தொன்பது வருஷம். போதும் போதும் இது முடிகிறதுக்கே ஆயுள் முடிஞ்சு போயிருமே அப்படின்ற மாதிரி இந்த தசாபலன்களுடைய தொடர்பு சங்கிலி பிறவிதோறும் இவர்களுக்கு வந்துகிட்டே இருப்பதற்கு காரணம் ஒவ்வொரு திசையினுடைய அடுத்தடுத்த அடுத்தடுத்த திசைகள்ல இவங்க சந்திக்கக்கூடிய இன்பம் துன்பம் பிறவி கர்மா அதனுடைய தொடர்பு இதுதான் இவர்களுக்கு நடக்கும். அப்ப சனி பகவானுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? புதன் மகாதிசை ஆயுளை பொறுத்து பதினேழு வருஷம், அதுக்கப்புறம் கேது மகாதிசை. அப்ப நூத்தி இருபது வருடமும் ஒருவர் பூரணமாக வாழ்ந்தால் அத்துணை நவகிரக திசைகளையும் சந்திக்கலாம். இவர்களுடைய ஆயுளை பொறுத்து சில திசைகள் நடக்காமலும் போகலாம். ஆக சிம்மராசி பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு மத்தியமமா ஒரு பத்து வருஷம் சுக்கிர திசை நடக்குதுன்னா அதிலிருந்து இவர்களுடைய வாழ்க்கை பயணம் என்பது தொடங்க ஆரம்பிக்கும்.